வந்து என் எஸ் மணி அப்படின்னா யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. இந்த என் எஸ் அப்படிங்கிற அந்த இன்சியல் எப்படி வந்துச்சு? இப்ப ஒவ்வொருத்தருடைய பெயருக்கு பின்னால அவருடைய அப்பா
அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். இல்லை இப்பெல்லாம் அது அவங்க ஆறு மணிக்கு தான் அங்கே போகணும் நல்லூர் அப்படின்னு சொல்லி அஞ்சரைக்கு தான் இப்போ எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்ககிட்ட தகராறு பண்ணிட்டு நான் அப்படி இப்படி தெரியுமா
என் எஸ் மணியுடைய சொந்த கிராமம் எது? சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் வழி கரும்பலூர் கிராமம் மேட்டுப்பாளையூர் அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்த.
எடுத்துட்டு வந்ததுனால தான் என்எஸ் மணின்னு அவனுக்கு ஏதோ பேர் வச்சு வச்சிருப்பாங்களாட்டு இருக்குது.
சரி, இந்த ஊர் என்ன ஊருங்க? என்ன ஊர்ல இருந்து என்ன ஊர் வரைக்கும் எடுத்து வந்தது அது?
அது ஜல்லிப்பாளையத்துல இருந்து நல்லூர்.
அப்படிங்கிற அந்த பஸ் வந்து இல்ல சாயந்தரமா வந்து ஆல்ட்டு போட்டு காலையில அஞ்சரைக்கு எடுத்துக்கிட்டு அந்த பஸ் திரும்பி மைசூர் போகும். இந்த மாதிரி டைமிங்ல அந்த பஸ் போயிட்டு இருக்குது.
பஸ் ஓனருக்கே கிடைக்காத ஒரு பேரை வாங்கினவங்க தான் அந்த என்எஸ் மணி.
அந்த பஸ் வந்து என்எஸ்.
அந்த என்எஸ் மணியுடைய தகவலை வந்து சிறப்பாக இவங்கெல்லாம் கண் கூட பார்த்து.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இன்று ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போறோங்க. நம்முடைய காட்டுராஜா Veerappan அவர்கள் வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் வனத்திலே வாழ்ந்து அவருடைய மரணம் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது கூட இன்றைய வரைக்கும் தெரியாம புரியாத ஒரு புதிரா தான் போயிட்டு இருக்குது. வீரப்பனாருடன் அவருடைய கூட்டாளிகள் வந்து ஏராளமான பேர் வந்து பயணம் செஞ்சாங்க. அதுல குறிப்பா இன்றைக்கு வந்து என் எஸ் மணி அப்படின்னா யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. இந்த என் எஸ் அப்படிங்கிற அந்த இன்சியல் எப்படி வந்துச்சு? இப்ப ஒவ்வொருத்தருடைய பெயருக்கு பின்னால அவருடைய அப்பா அம்மா பெயர் தான் அந்த இன்சியலா வரும். ஆனா அந்த என் எஸ் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு வந்து எப்படி அவருடைய அப்பா அம்மா பெயரா இல்ல வேற விதமா வந்த பெயரா அப்படிங்கறதான் இந்த வீடியோ பதிவோட நோக்கம். அதை சார்ந்து இந்த சிறப்பான தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்ல போனா என் எஸ் மணியுடைய சொந்த கிராமம் எது? சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் வழி கரும்பலூர் கிராமம் மேட்டுப்பாளையூர் அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்தவர் தான் என் எஸ் மணி. என் எஸ் மணியுடைய அப்பா பெயர் வந்து சின்ன பையன். அது வந்து மோளக்கார சின்ன பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வந்து அவர் வந்து ஒரு பட்ட பெயர் சொல்ல போனா மோளக்கார சின்ன பையன் அப்படின்னு சொல்லலாம். ஆனா என் எஸ் என் எஸ் மணி கூட பிறந்தவங்க யாரு? ரங்கசாமி, மோளக்கார ரங்கசாமின்னுவாங்க. அதுக்கு அடுத்தபடி அவருடைய அக்கா, அதுக்கு அடுத்தது என் எஸ் மணி. என் எஸ் மணியுடைய இன்னொரு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா குருநாதன். அவங்களுடைய பாரம்பரியமா வச்ச பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா குருநாதன் அப்படிங்கிறது தான் என் எஸ் மணியுடைய பெயர். ஆனா அது காலப்போக்கில் வந்து என் எஸ் மணி அப்படிங்கிறத மாறுது. இதுல இன்னொரு ஒரு சிறப்பு தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, என் எஸ் மணி வந்து வீரப்பனாருடைய நெருக்கமான நெருங்கிய பங்காளி. வீரப்பனாருடைய குலதெய்வம் வந்து ஊத்தங்கர வல்ல முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலுடைய சிறப்பான இருக்கக்கூடிய வீரப்பனாருடைய பங்காளி என் எஸ் மணி. இது அடுத்தபடி என்னன்னு கேட்டீங்கன்னா, ரங்கசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோளக்கார ரங்கசாமின்னு தான் இவங்க எல்லாத்தையுமே தெரியும். மோளக்கார மணி, மோளக்கார ரங்கசாமின்னு தான் இவங்க எல்லாமே தெரியும். ஆனா அவங்க அப்பா பேர் சின்ன பையனா இருந்தாலும் மோளக்காரங்கிட்டாரு அப்படின்னா தான் இந்த எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த வில்லேஜ்ல எல்லா இடத்துலயுமே தெரியும். ஆனா மோளக்கார ரங்கசாமின்னு சொல்லக்கூடிய இந்த ரங்கசாமியும் வீரப்பனாருடன் பயணம் செஞ்சவர் தான். அவரும் அந்த வீரப்பனாருடைய காலகட்டத்துல அவரும் வந்து காவல்துறையாலேயும் ஒரு வகையில அவரும் இறந்துட்டாரு. அதுக்கு அடுத்தபடியா இப்ப என் எஸ் மணி அப்படிங்கிற அந்த பெயர் எப்படி வருது? கர்நாடகா மாநிலத்துல நெல்லூர் அப்படிங்கிற கிராமத்துலதான் என் எஸ் மணியுடைய அக்கால கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
என் எஸ் மணி வந்து வீரப்பனாருடைய சேர்ந்துட்டு அவர் ரொம்ப நாள் அவர் வீரப்பனாரோட இருந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து ஜல்லியபாளையம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்துல தான் வந்து அப்ப என்ன பண்றாரு வீரப்பனார் வந்து சந்தன மரம் இதெல்லாம் வந்து வெட்டி ஓடிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா வீரப்பனார் வந்து டைமிங்ல இருந்து சந்தன மரம் குறிப்பா நிறைய ஓட்டிட்டு இருந்த காலகட்டங்கள். அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா சந்தன மரம் ஓட்டிட்டு இருக்காங்க. சந்தன மரம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அவரு அவரு அக்கா வீட்டுக்கும் அதுக்கும் குறைஞ்சது ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். வந்து சொல்லப்போனா ஜல்லிபாளையத்துக்கும் நெல்லூருங்கிற இடத்துக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். அந்த காலகட்டங்கள்ல வந்து அதிகமான பஸ் போக்குவரத்தோ இல்லை வந்து மாதிரி டூ வீலரோ இந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ ஒரு சில டைமிங்ல தான் அந்த பஸ் வரும். அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா மைசூர்ல இருந்து என்எஸ் அப்படிங்கிற அந்த பஸ் வந்து இல்ல சாயந்தரமா வந்து ஆல்ட்டு போட்டு காலையில அஞ்சரைக்கு எடுத்துக்கிட்டு அந்த பஸ் திரும்பி மைசூர் போகும். இந்த மாதிரி டைமிங்ல அந்த பஸ் போயிட்டு இருக்குது. அந்த பஸ் வந்து என்எஸ் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பஸ். என்எஸ் மணி என்ன பண்றாரு, சாயந்தரம் நைட்டு ஒரு பத்து பன்னெண்டு மணி இந்த மாதிரி நைட் டைம்ல போயிட்டு என்ன பண்றாரு, என்எஸ் பஸ்ஸை போயிட்டு இந்த டைம் ஏறா பஸ்ஸை போய் நாங்கள் நல்லூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்எஸ் மணி போய் அந்த பஸ் டிரைவர்கிட்ட சொல்றாரு. டிரைவரும் கண்டக்டர்னு சொல்லும் போது டிரைவர் கண்டக்டர் என்ன சொல்றாங்க கேட்டா, இல்லப்பா இப்பெல்லாம் போகாது, இது காலையில அஞ்சரைக்கு தான் எடுப்புங்க, நாங்க இப்ப அஞ்சரைக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி இந்த டிரைவரும் கண்டக்டர்னு சொல்றாங்க. இப்போ என்எஸ் மணி என்ன பண்றாரு, டேய் நீங்க எடுக்கிறீங்களா இப்ப நான் எடுக்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கம்பல் பண்றாரு. அவங்க என்ன பண்றாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க, வண்டியெல்லாம் எடுக்க முடியாதுங்க, நான் டைமிங் தான் போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாரு, உடனே அந்த டிரைவர் கண்டக்டர்ல மிரட்டி கீழே தள்ளிட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த என்எஸ் மணிங்கிற மணி என்ன பண்றாரு, அந்த வண்டி பஸ் என்எஸ் அப்படிங்கிற பஸ் என்ன பண்றாரு, நேரா எடுத்துட்டு இவர் கிளம்பிடுறாரு. அங்க ஜல்லிபாளையத்துல இருந்து இவர் நேரா நல்லா கடக்க முடக்கம் ரோட்ல எப்படி எப்படி சும்மா ஓட்டிட்டு கையா கையா மையா கண்ணா பண்ணா அந்த வண்டி வந்துட்டு இருக்குது. அப்படியே வருது. வந்துட்டு இருக்கும்போது கூடலூர் அப்படிங்கிற பக்கமா ஊருக்கெல்லாம் வரும்போது என்ன பண்றது, பக்கத்துல கூடிய வீடு காம்பவுண்டு கீம்பவுண்ட் ரோட்ல விட்டு நேரா அடிச்சுட்டு நேரா நம்ம நல்லூர் வரைக்கும் இவங்க வந்துடுறாரு. அரே என்எஸ் மணி என்எஸ் மணி வந்தோடனே கண்டக்டர் டிரைவர் என்ன பண்றாங்க, உடனே பார்த்த உடனே அடடா பஸ் எடுத்துட்டு இப்படி போயிட்டானே எப்படா பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கண்டக்டர் கண்டக்டரும் டிரைவரும் அங்க ஏதோ ஒரு வண்டியை கட்டியை ரெடி பண்ணி பிடிச்சிட்டு அந்த பஸ்ஸை பின்னாலேயே முடுக்குறாங்க, ஃபாலோ பண்றாங்க, பிடிச்சானுமே பிடிச்சானுமே அப்படின்னு வரும்போது கரெக்டா கடைசியில வந்து நெல்லூர் வரைக்குமே அந்த என்எஸ் மணி கொண்டாந்து பஸ்ஸை விட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்ப எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த பஸ் டிரைவர் வந்து உடனே பிடிச்சிட்டு அந்த வண்டி தூக்கிட்டு போய் அவங்க அந்த டைமிங் எடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த பஸ்ஸை வந்து என்எஸ் மணி ஓட்டுனதுனாலதான் என்எஸ் மணி அப்படிங்கிற அந்த பெயர் வந்து மணிக்கு வந்துச்சு. கொரோனா இருந்து மணியா மாறி என்எஸ் மணி அப்படிங்கிறது. இன்னைக்கு வீரப்பனாருடன் பயணம் செய்யும் போது இப்ப நம்மளுடைய டிபி பெருமாள் அப்படிங்கிறவர் கூட சொல்லியிருப்பாரு, என்எஸ் மணி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குண்டு போட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப அந்த என்எஸ் மணினா எல்லாருக்குமே தெரியும். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பஸ் வாங்குறவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த பஸ் ரூட் எல்லாம் வாங்கி அதை விட்டுருக்காங்க, அதை ஓட விடுறாங்க, அதெல்லாம் இது பண்றாங்க. ஆனா அந்த ஓனருக்கு கூட கிடைக்காத ஒரு பெயர் தான் வந்து அந்த என்எஸ் மணிக்கு கிடைச்சிச்சு. அப்படிப்பட்ட ஒரு பெயர் தான் அந்த என்எஸ் மணிக்கு கிடைச்ச ஒரு பெயர். இதை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு தகவலை வந்து அந்த காலகட்டங்களில் வந்து இதெல்லாம் நடந்ததை வந்து கண்கூட பார்த்தவர் தான் நம்மளுடைய ஐயா ரகுபதி அவர்கள். அவர்கிட்ட வந்து சிறப்பான தகவலை நம்ம நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க அவர்கிட்ட போய் தெரிஞ்சு. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
ஐயா, இப்ப வந்து வீரப்பனாருடைய கூட்டாளி வந்து என்எஸ் மணி அப்படின்னு சொல்றாங்க. வீரப்பனாருடைய நிறைய நாள் பயணம் செஞ்சு கடைசியில வந்து இறக்குறாரு. ஆனா இந்த நல்லூர் அப்படிங்கிற கிராமத்துலதான் என்எஸ் மணி அப்படிங்கிற ஒரு சாதாரண மணியா இருந்த ஆளுக்கு
என்எஸ் மணி அப்படிங்கிற ஒரு பேர் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவில் என்எஸ் மணின்னா சாதாரண மணி தான்.
ஆ ஆ
இங்கே வந்துக்கிட்டு இருந்தா அப்படி நல்லூரில் வந்து அவங்க அக்காவை கொடுத்துருக்குது. அங்கே கருங்கலூர்லேருந்து, தமிழ்நாடு கருங்கலூர்லேருந்து மேட்டுப்பாளையூருங்கிற ஊர் அவங்க பூர்வீகம்.
ஆ
அங்கேருந்து வந்து அக்கா வீட்டுக்கு வந்தவன் இங்கே வந்து வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். அதுக்கு பின்னாடி வீரப்பனோட ஏதாவது சேர்ந்து ஜாயின்ல இருந்திருக்கிறான். இருக்கும்போது வந்து ஜல்லிப்பாளையத்தில் வந்து அவங்க இருந்திருக்கிறாங்க. அக்கா வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து அப்போ அந்த பஸ்ஸு வந்து ஒரே பஸ்ஸு என்எஸ்ன்னு வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு இந்த ரூட்டில். அந்த பஸ்ஸு ஜல்லிப்பாளையத்தில் வந்து ஆல்ட் ஆகிற பஸ்ஸு. அந்த பஸ்ஸுக்கு விடியகாலம் வந்து அஞ்சு மணிக்கு வந்து எனக்கு எனக்கு இப்பயே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். இல்லை இப்போ இல்லை, அது அவங்க ஆறு மணிக்கு தான் அங்கே போகணும் நல்லூர் அப்படின்னு சொல்லி அஞ்சரைக்கு தான் இப்போ எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்ககிட்ட தகராறு பண்ணிவிட்டு நான் அப்படி இப்படி தெரியுமா, என்னை பற்றி தெரியுமான்னு சொல்லிட்டு அப்பயே வந்து இவனுக்கு கொஞ்சம் டிரைவிங் தெரியுமா என்னமோ, இவன் பஸ் எடுத்துக்கிட்டு இவன் வர அவங்கள மிரட்டி விட்டு பின்னாடியே அவங்க துரத்திக்கிட்டு பைக் எடுத்துக்கிட்டு வர அங்கேருந்து வந்து நல்லூரை தாட்டி வந்து தான் அது வந்து அவங்ககிட்ட தேவங்கஞ்சி பைக்கை இந்த பைக்கை விட்டுட்டு பஸ்ஸை குறுக்காட்டி வாங்கிட்டு விட்டுட்டு போனாங்க. அதில் தான் இந்த இந்த ஏரியாவில் வந்து என்எஸ் மணி அப்படின்னு சொன்னால் அவனுக்கு தெரியும். அதிலேருந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது தெரியும் அவங்கள பற்றி.
சரிங்க. அவன் என்எஸ் மணிங்கிறது அந்த பேர் அதில் தான் வந்துச்சு.
ம்
பசு ஓனருக்கே கிடைக்காத பேர் அந்த என்எஸ் மணிக்கு கிடைச்சிருக்குது.
ஆ
சரிங்க, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா அந்த என்எஸ் பஸ் அப்படிங்கிறது நைட்ல ஆல்ட் ஆகுமா?
ஆமாம், இங்கேருந்து பெரிய போயிட்டு மைசூர் போயிட்டு சாயந்தரம் வந்து அஞ்சரைக்கு போய் அங்கே ஆறு மணிக்கு நைட்டு ஆல்ட் ஆகும் ஜல்லிப்பாளையத்தில். அந்த திருப்பி காலையில் மணி அஞ்சரைக்கு எடுத்து இங்கே ஆறு மணிக்கு வரும். ஆறு ஆறே காலுக்கு நல்லூர் வந்து அப்படி போ போவோம். இவன் நேரமாக வந்து அங்கே வந்து எனக்கு இந்த டைமே கொண்டு போய் அக்கௌண்ட் விட்டு கொடு இருட்டுலையே அப்படின்னு வந்து கேட்கும்போது இவன் இஷ்டத்துக்கு ரூட் பஸ் விட முடியாது இல்லையா? அதனால் வந்து நான் நான் வீரப்பால் அப்படி இப்படின்னு டாய்ட்டு பண்ணி மிரட்டி அவங்கள விட்டுட்டு பஸ் எடுத்துகிட்டு வந்ததுனால தான் அவனுக்கு இப்போ வந்து பேர் என்எஸ் மணின்னு பேர் வந்தது கர்நாடகாவில்.
சரிங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வீரப்பனாருடைய ஆள் அவங்க எங்க, அந்த டீம் எந்த இடத்துல அந்த பக்கம் இருந்ததாப்பா?
அந்த பக்கம் எங்கேயோ அந்த பக்கம் அந்த ஜல்லிப்பாளையத்துல இருந்து அந்தாண்ட ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அவங்க ஏதோ அந்த இது சந்தன மரம் இது வெட்டிக்கிட்டு இருந்ததாக தகவல் தெரியுது.
ஓ, அந்த பக்கம் இருந்து.
அந்த பக்கம் இருந்து அக்கௌண்ட் வீட்டுக்கு இவன் போகணும் நல்லூருக்கு அப்படிங்கிறதுனால அங்கேருந்து வந்து பஸ்ஸில் ஏறி போயிடலான்னு வந்துட்டான். இல்லை டைம் இருக்குன்னு சொல்லி அவன் வந்து கொஞ்சம் போதை போடுற ஆள். அது மாதிரி தண்ணி அடிச்சுக்கிட்டு வந்து எனக்கு என்னை கொண்டு போய் இப்பயே விடணும், நீ உன் டைமுக்குலாம் போக முடியாது, எட்ரா பஸ்ஸுன்னு சொல்லி அவங்கள மிரட்டி விட்டு எடுத்துகிட்டு வந்தது தான் அந்த பஸ்ஸு.
ஓ, அதனால
அந்த மணியை எடுத்துகிட்டு வந்ததுனால தான் என்எஸ் மணின்னு அவனுக்கு ஏதோ பேர் வச்சு வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது.
சரி. இந்த ஊர் என்ன ஊருங்க? என்ன ஊர்ல இருந்து என்ன ஊர் வரைக்கும் எடுத்து வந்தது அது?
அது ஜல்லிப்பாளையத்துல இருந்து நல்லூர் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தது. நல்லூரில் அவங்க அக்கா அவங்க அக்கா வீட்டு வீடு, அவங்க அவங்க அக்கா வீட்டுக்கு வர்றதுக்காக அந்த பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அவன் வந்தது.
எத்தனை கிலோமீட்டர் தூரம் இருக்குது?
இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் அந்த என்எஸ் மணி அந்த பஸ் ஓட்டிட்டு வந்தது தான்.
ஆமாம்,
அந்த வர வழியில எந்த ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எதுவுமே?
அந்த அந்த இது எதுவும் இல்லை. அங்கே அங்கேருந்து வரும்போது யார் கை காட்டினாலும் நிறுத்தலை. இவன் பாட்டில் வந்தது. அங்கே வந்து கூடலூரில் ஒரு டர்னலில் வந்து கட் பண்ணும்போது அந்தாண்ட குறைஞ்சி கட்டு பண்ணும்போது உள்ளே இருக்கிற இது மேலே காம்பவுண்டு மேலாம் ஏறிக்கிட்டு வந்திருக்குது. ஆனால் வண்டி சாயலை ஒன்றும் இடைஞ்சல் ஆகலை, கொண்டு வந்துட்டாங்க.
ஆ ஓ, அங்க இருக்கக்கூடிய மக்கள் மேல எந்த சேதமும் இல்லாத கொண்டாந்துச்சு.
சேதம் சேதமெல்லாம் கொண்டு வந்துட்டான். வண்டி ஒரு தவளை அப்சைடு ஆகிற அளவுக்கு போய் மறுபடியும் எப்படியும் ஸ்டடி பண்ணி ரோட்லேயே வந்து நல்லூர் வந்து சேர்ந்துக்கிட்டான்.
சரிங்க. அப்ப அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி பிரச்சனை அனுப்புனாரு போலீஸ் தகவல் தெரிஞ்சு அந்த மாதிரி ஏதாவது வந்தாங்களா?
அதுக்கு முன்னாடி போலீஸ் த தகவல் வந்து தான் இவங்க போய் தலைமறைவாயிடுறது. அப்போ தான் ஆரம்ப கட்டம். அவங்க இது மரம் வெட்டுறது இதுக்கு ஆரம்ப கட்டம். அதுக்கு முன்னாடி தான் எஸ்டிஎஃப் அது இதுன்னு இதெல்லாம் அவங்க பிரச்சனை பண்ணனதுக்கு அப்புறம் அங்கேருந்து பாரு லோடு லோடாக மரம் ஓட்டினாங்க. அதான் செலவு கல்லுக்கு மரம் ஓட்டினாங்கல்ல, அந்த பகுதியில் இருந்துக்கிட்டு இவங்க போயிட்டு வந்துக்கிட்டு இருந்து இவங்க வந்து கொஞ்சம் தீவிரம் ஆனதுக்கு முன்னாடி தான் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு எல்லாம் எஸ்டிஎஃப் எல்லாம் அந்த கருப்பு படம்னு சொல்லி எதுதான் போட்டுக்கிட்டு எல்லாம் கண்காணித்ததுக்கு முன்னாடி தான் இவங்களை வந்து பிடிச்சது. அதுக்கு முன்னே இவங்க ஆதிக்கம் இருக்கும்போது தான் அது பண்ணது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில்.
நம்மளுடைய ஐயா கிட்ட வந்து சிறப்பான தகவல் இது வரைக்கும் நிறைய தகவல் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுல குறிப்பா வந்து சொல்ல போனா என்எஸ் மணி அப்படின்னு ஒண்ணு, அந்த என்எஸ் மணி இந்த ஊர்ல வந்து பஸ் ஓட்டி பஸ் ஓனருக்கே கிடைக்காத ஒரு பேரை வாங்கினவங்க தான் அந்த என்எஸ் மணி. அந்த என்எஸ் மணியுடைய தகவலை வந்து சிறப்பா இவங்கெல்லாம் கண் கூட பார்த்தது, இவங்களுடைய ஏரியாவில் நடந்த விஷயத்தை தான் நம்மளுடைய ஐயா கிட்ட பகிர்ந்துக்கிட்டுங்க. திரு சிறப்பு தகவல் கொடுத்த நம்மளுடைய ஐயாவுக்கு ஐயா உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.